நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ அப்படி ராகு பகவான் என்னதான் செய்ய போறார் பாப்போமா? அதாவதுங்க, இந்த ஆத்மா, நம்முடைய ஆத்மா இருக்கே, அது எப்போதுமே ஆணவ மலத்தை சார்ந்து தான் இருக்கும், தீயதை சார்ந்து இருக்கும், இல்லை மாயையை சார்ந்து இருக்கும். கெட்டது தாங்க ஆன்மாவுக்கு முதல்ல பிடிக்கும். நம்மெல்லாம் பரம்பொருளோடு ஞானத்தோடு கூட வேண்டிய நாம் தீயது மேலே தான் நமக்கு அதிக எண்ணங்கள் போகும். இப்போ இந்த பக்கம் வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடக்குது, அந்த பக்கம் வந்து ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்குதுன்னா நம்ம எங்கே ஓடுவோம்? ஒரு மனம் அதைத்தான் நாடும், தீயதை நாடுவது ஆன்மானுடைய இயல்பு. அப்போது ஒரு மனிதனுடைய வினையில் பொதிந்து கிடக்கின்ற தீய எண்ணங்களை, பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை, இதையெல்லாம் தூண்டி விடுறதாங்க ராகு. தூண்டிவிட்டு பிரம்மாண்டம் வீட்டுக்குள் ஆடுகின்றவனை வீதியிலே ஆட வைப்பது ராகு. அதனால ராகு பேராசையினுடைய அதிபதி. அப்போ ரா அளவோடு ஆசை வைத்திருப்பவருக்கு ராகு அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். போதும், எனக்கு நிம்மதியாக இருக்கேன், போதும்ப்பா, உன்னை அன்பு அருள் இருந்தால் போதும் அப்படின்னு ராகு பகவானிடத்தில் அந்த பேராசை இல்லாமல் அளவோடு, என் பொருள் இவ்வளோ லாபம், இவ்வளோ உழைச்சிருக்கேன், இவ்வளோ லாபம் போதும் அப்படின்னு நினைக்கிற மனிதர்களுக்கு ராகு பிரம்மாண்டமாக அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். அளவுக்கு மீறிய பேராசையை வைத்திருக்கின்றவர்களுக்கு ஆடு வீட்டுக்குள் ஆடுகின்றவனை வீதியிலே ஆட வைத்து பட்டு தெளிய வைப்பவர். ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆடி பிட்டா அடங்கிடுவே மனிதா, இந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி தாங்க ராகு. பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை அதிகம் உள்ளவர்களை ஆடவிட்டு அடக்கக்கூடியவர் ராகு. ராகு தருவது அபரஞானம், பட்டு தெளிய வைப்பது. ராகு தருவது அபரஞானம், கேது தருவது பரஞானம். இந்த அபரஞானம் என்பது பட்டு தெளிவது. ஆசை இல்லாதவர்களுக்கு ராகுனால் பாதிப்பு இல்லை. ஆசை இல்லைன்னா ஆசை இருக்கலாம், அளவோடு ஆசை இருக்கணும். ராகு இயல்புக்கு மாறாக எதிர்மறையான காரகத்துவங்களை மோதுகின்ற கிரகத்தின் மீது தூண்டிவிட்டு சட்டத்திற்கு புறம்பாக நடக்க வைப்பவர். ஆனால் வக்ர கிரகங்கள் மேல் ராகு மோதினால், ஒரு கிரகம் வக்ரம் பெற்றிருக்கிற கிரகத்தின் மேல் ராகு மோதினால் அந்த கிரகத்தை நேர்நிலைக்கு கொண்டு வந்து அதிக பலன்களை தரக்கூடியவர், நன்மைகளை செய்யக்கூடியவர். அதனாலதான் ஒரு தீயது செய்யக்கூடிய கிரகத்தை நல்லது, ஒரு லக்னத்திற்கு பாவிய ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தை ராகு மோதுது அப்படின்னா அந்த ராகு லக்னத்திற்கு யோகாதிபதி இருந்துட்டார்னு வச்சுக்கோங்க, அந்த தீய பலனை மாற்றி நற்பலனாக கொடுக்கக்கூடிய சக்தி ராகுக்கு உண்டு. அப்போ ராகு வால்பகுதி என்பதால் ஆணினுடைய பிறப்புறுப்பை குறிக்கக்கூடியது ராகு. ஒருவருடைய உடலால் செய்த பாவத்துக்கு தண்டனை கொடுப்பவர் ராகு.